அறிவியலும் மனுஷ வாழ்வும். சமுதாயத்தின வளர்ச்சி படிகள்ல அறிவியல் வகிக்கும் பங்கு நிறையவேன்னு சொல்லலாம். நவீன அறிவியல் மனிதர்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா பல புதுமைகளை அறிமுகப்படுத்தி வந்தது. பண்டைக்கால சமூகத்துல நெருப்பு, கொம்பு, கல்லு, ஆயுதம் என்பன மக்களுடைய வாழ்க்கைக்கு உதவி செஞ்சது. தொடர்ந்து இடம்பெற்ற புதிய புதிய கண்டுபிடிப்புகள் பல சமுதாய மாற்றங்களுக்கு காலகாலமா அமைந்தது. மனுஷனுடைய அன்றாட நடவடிக்கைகளும் தவிர்க்க முடியாதபடி பின்னி பிணைந்துதான் இருந்தது. கடந்த காலங்கள்ல பல அழிவு சக்திகளையும் சமுதாயம் எதிர்கொண்ட பொழுதும் தீமைகளை தவிர்த்து பல மனித வாழ்க்கையில நன்மைகள் பெறுவதற்காக பெரும்பாலான அறிவியல் வல்லுநர்கள்லாம் ஈடுபடுத்து வந்தாங்க. மத்திய காலத்துல பல அறிஞர்கள் தோன்றி மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. மத குருமார்களின் கட்டுப்பாட்டுல அடக்கப்பட்டிருந்த இந்த அறிவியல் 18ஆம் நூற்றாண்டுல படிப்படியாக சீர்திருத்தம் பெற்றதுன்னு சொல்லலாம். அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக பல புதிய ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் மக்களோட கண்மூடித்தனமான நம்பிக்கைகள் தவறானவை அப்படின்னு அறிய வழிவகுத்தாங்க. அச்சிடக்கூடிய முறை 1454ல கூடன்பர்க் அப்படின்றவரு நூல்கள் பெருமளவில் அச்சிடப்பட்டு மக்களிடையே அறியாமை இருளை நீக்கி அறிவு பரவ ஆரம்பிச்சது. முதல் முதல்ல சீனாவில் மர அச்சு முறையில பதிக்கப்பட்ட அறிவியல் வளர்ச்சியால இன்றும் பல படிகளை தாண்டி முப்பரிமாண அச்சிடுதல் முறையில நூல்கள்லாம் வெளியாச்சு. இதனால மனுஷனோட சிந்தனை விரிவு பெற்று பரந்த மனப்பான்மை கொண்டவனாக வாழ முடிஞ்சது. மக்களோட வாழ்க்கை முறையில மின் சக்தியை வசப்படுத்தவும் மின் குமிழ்களை கொண்டு வந்ததும் கணக்கில் அடங்காத வசதிகளை ஏற்படுத்தி இருக்குது. நீராவி சக்தியை கொண்டு பல பெரிய எந்திரங்களை இயக்கிறது தொடர்ந்து நிலக்கீழ இருக்கக்கூடிய எண்ணெய் மூலம் இயந்திரங்கள், தரை வாகனங்கள், பறக்கும் விமானங்கள் இப்படி மனுஷனுடைய கனவுகளை தோற்கடிக்கும் சாதனங்களாக அமைஞ்சது. விண்வெளி ஆராய்ச்சிகளில் 1969ஆம் ஆண்டு மனுஷன் சந்திரனுக்கு விண்கலன்ல பயணம் செஞ்சு வர முடிஞ்சது. சமீபத்தில் கூட நாசா செவ்வாய் கிரகத்துக்கு விண்கலன்களை ஏவி அதன் மூலம் பல ஆய்வுகள் செய்ய முடிஞ்சது. தொடர்ச்சியாக வந்தக்கூடிய செய்திகள் மூலம் மற்ற கிரகங்களை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் மேலும் விவரமாக அறிய முடியறது. அறிவியலோட வளர்ச்சியால கண்டறியப்பட்ட தொடர்பு சாதனங்கள் மக்கள் வாழ்க்கையில பெரும் பாதிப்பினை ஏற்படுத்துச்சு. 1870ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கிரஹாம்பல் அப்படின்றவரால தொலைபேசி கண்டறியப்பட்ட பொழுது அது மின் கம்பி இணைப்புகள் ஊடாக செயல்பட்டது. பிறகு மின் குறிப்பு அலைகளை உபயோகிக்கும் கம்பி இல்லாத தொலைபேசி வந்தது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொலை தொடர்பால செயற்கை மதில்கள் மூலம் செயல்படுகின்றது. தற்பொழுது இணையத்துல ஒளி ஊடான தொலைபேசிகள் அகன்ற அலை இணைய இணைப்புகளோட பிரயோகிக்கின்றாங்க. இணையதளத்தின் மூலம் உலகம் சுருங்கிடுச்சுன்னே சொல்லலாம். மின் அஞ்சல்கள் மூலமும் முகம் பார்த்து பேசும் வசதி கொண்ட தொலைபேசி மூலமும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு கோடியில இருந்து கொண்ட ஒவ்வொருவரும் தொடர்பு கொள்கிறார்கள். ஏறக்குறைய 25% மேலாக மக்கள் இணையதளத்துல பயன்படுத்துறாங்க. கணினி மூலம் நாளிதழ்களும் புத்தகங்களும் வெளிவரும் முறைகளும் விரிவும் விரைவும் பெற்றிருக்கிறது. நம்மோட வாழ்க்கையில பயன்படுத்தும் பல கருவிகள் மின்னணு பொறியியல் முறையில உற்பத்தியாக்கப்படுகின்றன. அதுல கை தொலைபேசிகள், தொலைக்காட்சி திரைகள், வங்கி அட்டைகள், இது மாதிரி பல பொருட்கள் மின் நுண்மங்களாக உபயோகப்படுகிறது. இது கண்டறியப்பட்டதனால வர்த்தக துறையில பெரும் மாறுதல்கள் ஏற்பட்டது. அதோட பொழுதுபோக்கு, போக்குவரத்து, பாதுகாப்பு, குற்றத்தடுப்பு இந்த மாதிரி பல வேறு துறைகள்லையும் பல பொறியியல் பயன்படுகின்றன. இதனை உற்பத்தி செய்யும் வர்த்தக நிலையங்கள் பல கோடி பெறுமதியான பயன்பாட்டு வணிகத்தில் ஈடுபடுகின்றது. பலருக்கு வேலை வாய்ப்புகள் அளிப்பதன் மூலம் அவர்களோட வாழ்க்கை தரம் வளர வழி செய்கிறாங்க. அடுக்களையில இருந்து அலுவலகம் வரை உற்பத்தியாகும் பல பாவனை பொருட்கள் இன்றைய மனுஷனோட அன்றாட வாழ்க்கைக்கு இன்றியமையாததாகத்தான் இருக்கின்றது. மக்களோட நேரத்தை மட்டும் இல்லாம பணத்தையும் மிச்சப்பிடிக்கிறதுனால இந்த மாதிரி பொருட்கள் தேவை அதிகரித்து கொண்டேதான் போகிறது. இதனால படிப்படியாக மக்களுடைய நடவடிக்கைகளில் நவீன அறிவியலுடைய பயன்பாடு அதிகரித்து கொண்டேதான் செல்வது தவிர்க்க முடியாத ஒரு அம்சமா இருக்கிறது. மனுஷன் படிப்படியா எந்திரத்துக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமாக அறிவியல் பயன்பட வேண்டுமானால் கடந்த காலங்களைப் போல உலக போர்களாலும் விபத்துகளாலும் மக்கள் அழிவது தவிர்க்கப்பட வேணும். அறிவியலை மனுஷனுடைய முன்னேற்றத்துக்கு மாத்திரம் உபயோகப்படுவதனால உலக நாடுகள் இணையத்திற்கு வருவது அவசியமாக இருக்கின்றது. அறிவியலுடைய பல பிரிவுகள் பல நூற்றாண்டு காலமாக கல்வி கூடங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டு பயிற்றுவிக்கப்படுகின்றன. கணிதவியல், வானியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல், சமூகவியல் ஆகிய பெரும் பிரிவுகளாக கற்கை நெறிகள் இன்றைய அறிவியலுடைய அடங்கி இருக்கின்றது. நுண்ணிய ஆராய்ச்சிக்கு உடன்படும் அறிவியலுடைய வளர்ச்சி கற்றல் நெறிகளில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அறிவியலுடைய வளர்ச்சியால இன்றைக்கு மேலும் மேலும் பல உள்பிரிவுகளாக கற்கை நெறிகள் வகுக்கப்பட்டு உலகம் எங்கும் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர்களுடைய ஆழமாக பயிலக்கூடியதாக இருக்கின்றது. ஆய்வுக்கூடங்கள்ல தொடர்ந்து இடம்பெறும் ஆய்வுகள் மனுஷனுடைய வாழ்க்கையில சகல அம்சங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்திய வண்ணம் தான் இருக்கின்றது. பண்டு தொட்டு சமுதாய முன்னேற்றத்தின் பாதை பாரம்பரிய முறையிலான கல்வியில் தங்கி இருக்கிறது. இதன் காரணமா படிப்படியாக வளர்ந்துகிட்டு வரும் அறிவியல் கல்விக்கான தேவை நமது சமுதாயத்தின் இடையறாத எதிர்பார்ப்பாக அமைஞ்சிருக்கிறது. இதனுடைய தளத்தில் வரும் புதிய அணுகுமுறைகள் கொண்ட அறிவியல் வளர்ச்சி இன்றைய வாழ்க்கை முறையில அதிக செல்வாக்கினை செலுத்தும் பாங்கு தவிர்க்க முடியாததாக அமைஞ்சிருக்கிறது. இன்றைய யுகத்துல அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் பங்கின்றி வாழவே முடியாது. அப்படி எல்லாமே ஸ்தம்பித்து விடும் நிலை இருக்கிறது. அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு அடியிலும் அறிவியலுடைய பயன் இடம்பெற்றிருக்கிறது. அதனால நம்ம அறிவியலுடைய கல்வி விதிகளையும் கண்டுபிடிப்புகளையும் குழந்தைகளும் இளைஞர்களும் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்த பயிற்றுவிக்க நாம சொல்லணும். வீட்டுல அறிவியலுடைய பயன்பாடு என்ன? மின்சாரம் இல்லாம இன்றைய வாழ்க்கை நிலையை பார்க்கவே இயலாத நிலைக்கு, நினைச்சு பார்க்கவே முடியாத நிலைக்கு நம்ம பழகிட்டோம். வீட்டில் அன்றாட செயல்பாடுகள் எல்லாத்துலேயும் மின்சாரம் அடிப்படையாக இருக்கிறது. நாம பயன்படுத்தக்கூடிய சாதனங்களையும் அவற்றில் செயல்படும் அறிவியல் தத்துவங்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். மின் விளக்குகள் எலக்ட்ரிக் லேம்ப்ஸ், மின் சமிஞ்சைகள் எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் மின் ஆற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றுது. வானொலியில மின் ஆற்றல் ஒளி ஆற்றலாக மாற்றப்படுகிறது. துணி துவைக்கும் எந்திரம் வாஷிங் மிஷின், மின்சார மோட்டார் எலக்ட்ரிக் மோட்டார், மாவு அரைக்கும் எந்திரம் வெட் கிரைண்டர், இந்த மாதிரி மின் ஆற்றல் எந்திர ஆற்றலாக அங்கே மாற்றப்படுகிறது. மின் சமைப்பான் எலக்ட்ரிக் குக்கர், மின் சலவை பட்டி அயன் பாக்ஸ் போன்றவற்றில் மின் ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இது எல்லாமே ஆற்றல் அழிவின்மை விதியின் அடிப்படையில் செயல்படுது. நீராவி குளிர்விக்கப்படுவதால் நீர்மமா மாறுது என்ற தத்துவத்தினுடைய அடிப்படையில் குளிர் சாதன பட்டி ரிஃப்ரிஜரேட்டர் செயல்படுறது. பள்ளியில அறிவியலுடைய பயன்பாடு. அறிவியல் வளர்ச்சினா பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அளித்திட வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா அறிவியலுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதும் அவற்றை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளவும் அவற்றின் சிறப்பை கண்டு வியந்து அதனை போல ஏதேனும் ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்த்த வேண்டும் என்ற ஊக்கத்தை தூண்டவும் முடிகிறது இல்லையா? பள்ளியில் உள்ள தொலைக்காட்சியில கல்வி நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். இதுல மின் ஆற்றல் ஒளி மற்றும் ஒளி ஆற்றலாக மாற்றப்படுகிறது. பள்ளியில நாம பயன்படுத்தும் குடிநீர் சுத்திகரிப்பான், வாட்டர் பியூரிஃபையர், பிரித்தல் வடித்தல் என்ற விதியின் அடிப்படையில செயல்படுறது. ஆய்வகங்களை பயன்படுத்தக்கூடிய தூய நீர்க்கலன், டிஸ்டில்டு வாட்டர் பிளான்ட், காய்ச்சி வடித்தல் தத்துவத்துல செயல்படுறது இல்லையா? ஒளிப்பட கருவி கேமரா ஒளி பிரதிபலித்தல் தத்துவத்துல செயல்படுது. நுண்ணோக்கி மைக்ரோஸ்கோப் லென்ஸு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்பட்டு பொருள்களினுடைய அளவை பெரிதாக காட்டுகின்றது. பொது இடங்களில் அறிவியலின் பயன்பாடு. பொதுமக்களும் அன்றாட வாழ்க்கையில பல பொது இடங்களில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் பயன்களை அடைந்து கொண்டுதான் வருகிறார்கள். பெருகி வரும் மக்கள் தொகையில தேவைகளுக்கு ஈடு செய்யும் வகையில அறிவியல் கருவிகளின் கண்டுபிடிப்புகளும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றன. டிராக்டர், மிதிவண்டி அதாவது பைசைக்கிள், இந்த மாதிரி எளிய இயந்திரங்களுடைய தத்துவத்தில் செயல்படும் கூட்டு எந்திரங்கள். லாரிகள்லையும் டிராக்டர்கள்லையும் பெரிய பெரிய பொருட்களை ஏற்றுவதில் சாய்தளத்தின் தத்துவம் பயன்படுது. கத்திரிக்கோல், இடுக்கி, பாக்குவெட்டி, திறப்பான் இந்த மாதிரி நெம்புகோல் தத்துவத்தில் பயன்படுது. மின் தூக்கி எலக்ட்ரிக் லிஃப்ட், பலு தூக்கி கிரேன்ஸ், இதெல்லாம் கப்பினுடைய தத்துவத்தில் செயல்படுது. செய்தி தொடர்பு துறையில டெலிகம்யூனிகேஷன், ரேடர், சோலார் இதனுடைய தத்துவங்கள் செயல்பட்டு வியக்கத்தக்க வளர்ச்சியினை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. இன்னும் பல்வேறு துறைகளில் பல்வேறு அதிநவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் இன்று மனுஷனால வேகத்தையும் செயல்பாடுகளையும் அதிகரிக்கின்றன. அறிவியல் வளர்ச்சி கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டுதான் இருக்கிறது. வணிக வளாகங்கள், பேருந்து, ரயில், விமான நிலையங்கள், சந்தைகள் போன்ற இடங்கள்ல அறிவினுடைய பயன்பாடு ரொம்ப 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 அதிகமாகவே இருக்கின்றது.
அடுத்த பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.